Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நடவு பண்ணியிருந்தோம் நம்ம தோட்டத்தில். இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மாதத்துல நம்ம ஒரு களையை எடுத்துட்டோம். இனி இது களையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இனி கொடி வந்துட்டு காடை முழுக்க மூடிடும். இந்த ஒரு மாதம் ஆன சக்கரவள்ளி கிழங்குக்கு நம்ம இப்போ வந்துட்டு வளர்ச்சிக்கு இடுபொருட்கள் கொடுக்குறோம். இயற்கை முறையில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னம்னா ஹியூமிக்கு, ஃபல்விக்கு, அமினோ ஆசிட் கலந்த சீவெட், இது கலந்த நாலும் கலந்த இந்த கொரோனா இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு நம்ம இந்த இடத்துக்கு நம்ம கொடுக்குறோம். இதுக்கப்புறம் நம்ம இந்த தோட்டம் வந்துட்டு எப்படி நம்ம மேலே தெளிப்பு முறையாக ஆல்ரெடி பஞ்சகாவியம், மீனமிலம், நியூஆல்கி இந்த மூணு கலந்து நம்ம கொடுத்துட்டோம். செடிகள் நல்லா வேகமாகவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம இதை நம்ம கீழே தரவிலேயே கொடுக்குறோம். அடுத்து நம்ம இதுக்கு வேகம் ஒரு ரெண்டு கிலோ இந்த வாரத்தில் நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ஈரத்தில் நம்ம வச்சிருந்தோம்னா வேரோட்டம் நல்லா வந்து செடிகள் வந்துட்டு வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். கிழங்குகள் நமக்கு அடுத்து இப்போ வர்ற இந்த வேர்கள் அதிகமாக ஓடினா தான் நமக்கு இதில் கிழங்குகள் அதிகமாக வரும். அது வந்துட்டு இந்த டைம் நம்ம இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம இது இது ஒரு குறுகிய கால பயிர், ஒரு நாலு மாத பயிர் அப்படிங்கிறப்போ நம்ம கொடுக்குற இடுபொருட்கள் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமானதாக நல்லா வளர்கிறதுக்கான வேலைகளை நம்ம பண்ணணும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு நம்ம எப்படி அறுவடை பண்ணுறோம், எப்படி கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.